இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
ஒரு வீட்டில் இரண்டு சகோதரர்கள் கூடி வாழ்ந்தார்கள். சின்ன பருவம் தொடங்கி விளையாட்டு முதல் பள்ளிக்கூடம், கல்லூரி என வளர்ந்த பின்பும் சேர்ந்தே வளர்ந்தார்கள். அவர்களிடையே அன்பு கூடுதலாக இழையோடியது. இருவரும் பெரியவர்கள் ஆகிவிட்டார்கள். மூத்த மகனுக்கு திருமணமாகிவிட்டது. தனி வீடு எடுத்து வேறு வீட்டிற்கு சென்று விட்டார். என்றாலும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையே இருந்த பாச பிணைப்பு குன்றி போகவே இல்லை. திருமணமாகாமல் தனியாக இருக்கும் தம்பிக்கு ஒரு யோசனை தோன்றியது. தான் ஒருவன்தானே, தனக்கு என்று தனி குடும்பம், குடித்தனம் எதுவும் இல்லை. அண்ணனுக்கோ திருமணமாகிவிட்டது, மனைவி குழந்தைகள் இருக்கிறார்கள், அவனுக்கு செலவு அதிகம் என்று நினைத்து வங்கிக்கு செல்லும் போதெல்லாம் அண்ணன் கணக்கில் குறிப்பிட்ட தொகையை கட்டி வந்தான். அது தொடர்ந்தது, பெரிய தொகையாக வளர்ந்தது. அண்ணனோ தம்பி தனியாக இருக்கிறான், உடல்நலம் குன்றியவனாக இருக்கிறான், அடிக்கடி மருத்துவரிடம் சென்று வருகிறான், அவன் செலவுக்கு கூடுதலாக பணம் வேண்டியிருக்கும் என்று நினைத்து வங்கிக்கு செல்லும் போதெல்லாம் தம்பி கணக்கில் தவறாமல் பணம் போட்டுக்கொண்டே வந்தான். ஒரு நாள் இருவரும் தற்செயலாக ஒரே நேரத்தில் அந்த வங்கிக்கு செல்ல வேண்டி வந்தது. அண்ணன் வங்கிக்கு பணம் செலுத்தும் சீட்டில் தம்பியின் பெயரையும் தம்பியின் கணக்கெண்ணையும் எழுதி கேஷரிடம் கொடுத்தான். இன்னொரு கவுண்டரில் தம்பி பணம் செலுத்தும் சீட்டில் அண்ணன் பெயரையும் கணக்கு எண்ணையும் எழுதி பணம் கட்ட நின்று கொண்டிருந்தான். அதிசயமான ஒற்றுமை, ஆனால் உண்மை. இப்படி சகோதரர்கள் சிலர் ஒருவர் மேல் ஒருவர் பேரன்பு செலுத்துகிறார்கள். பரதன் அண்ணன் மேல் செலுத்திய அன்பு, பஞ்சபாண்டவர் ஒருவருக்கு மேல் ஒருவர் காட்டிய அன்பு, இளங்கோ தன் தமையர் சேரன் செங்குட்டுவன் மேல் செலுத்திய அன்பு. இவ்வாறு காட்டப்படும் அன்பால் தான் மனிதர்கள் உயிர் வாழ்கிறார்கள். ஒருதலாயாக இருப்பது அன்பன்று, இரு பக்கமும் சரி சமமாக எதிர்பார்ப்புடன் இருப்பதுதான் நல்லன்பு. இத்தகு அன்புடைய கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இத்தகைய அன்புடைய பெற்றோர்களும் பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இத்தகு அன்புடைய நண்பர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.